அடுத்தபடியா நம்ம பார்க்கறது வந்து கன்னி, கன்னி ராசி கன்னி லக்னம். கன்னி ராசி கன்னி லக்னம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து நல்லா இருந்தால் எதிரிகளை ஜெயிச்சிடலாம். நான் உங்களுக்கு சொன்னேன், மிதுனத்திலே கண்ணிலையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடுவீங்க. உங்களை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருவாங்க, கவலையே படாதீங்க, சரிங்களா? அதுல எந்த கிரகங்கள் இருக்குங்கிறதும் கவலைப்பட வேண்டாம். எல்லா கிரகங்களுமே வலிமையான ஒரு கிரகமா அந்த இடத்துக்கு வரும்போது மாறிடும். மத்த மத்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஜாதக ரீதியா பார்ப்போம். ஆனா பொதுவான கணக்கா நீங்க இதை எடுத்துக்கலாம். அப்ப கன்னி அப்படிங்கிறது ருண ரண ரோகம். ஒருத்தன் ஜெயிக்கணும் அப்படின்னா ஆறாம் இடம் பலமா இருக்கணும். ஒருத்தர் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சிருக்காங்க அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஒருத்தர் நல்லவனா, அவன் வந்து மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாதவனா அப்படின்னு பார்க்கறதுக்கும் ஆறாம் இடம். அப்போ ஒரு திருமணத்துக்கு ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஆறாம் இடமும் எட்டாம் இடத்தையும் ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்கணும். அந்த அந்த கிரகங்கள் நல்லா இருக்கு அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்க எது வேணாலும் செய்யலாம். அதுக்கு ஆதிக்கம் பெற்றவர் வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் அந்த இடத்துல ஆதிக்கமா இருக்காரு. சுக்கிரன் வந்து அங்க நீசமா இருப்பாரு. அப்போ இந்த சுக்கிரன் உள்ள புதனும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு நீசபங்க ராஜயோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கறது இருக்கு. புதன் மட்டும்தான் அவரோட இடத்திலேயே உச்சமாகிறாரு, அவரோட இடத்துலயே ஆட்சி ஆகிறாரு. இந்த அமைப்பு வந்து அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த கன்னி கால புருஷனுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேசத்திலிருந்து எண்ணி வந்தா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்து அதிபதியார கன்னிராசி தான் ரொம்ப பிரில்லியன்ட். எப்படின்னா இங்க உட்கார்ந்துட்டு சொல்லுவாங்க அங்க என்ன நடக்குது அப்படின்னு. இங்க உட்கார்ந்துட்டு அங்க என்ன நடக்குது, எப்படி போகுது அப்படின்னு ஒரு மாய மந்திரம் மாதிரி சொல்லக்கூடிய ஒரு குணாதிசயம் அவங்க கிட்ட இருக்கும். ஓகேங்களா? சரி, புதன் அவங்களுக்கு ஒரு நரம்பு பிரச்சனை இருக்கும். அதை நீங்க சரி செய்யறது நீங்க சரியான முறையில ஒரு மருத்துவரை பார்த்து நீங்க சரி செஞ்சுக்கணும். ஓகே, இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு சபரி சாஸ்தா, சபரி சாஸ்தா பாத்தீங்கன்னா சபரிமலையில இருக்கக்கூடிய சாஸ்தா. அடுத்தது ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் என்ன மலை எவ்வளோ பெரிய வெயிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி சாதாரணமா போயிடுவார் இல்லையா? எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி ரொம்ப பிரம்மாண்டமா நிற்பார். அப்போ இந்த கன்னி ராசிக்காரங்க ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவாங்க. யாரா இருந்தாலும் பயப்படாம ஒரு விஷயத்த அவங்க செய்வாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரு குணாதிசயம், சரிங்களா? இவங்க ஒரு கோயிலுக்கு போறாங்க, இப்ப ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கோயில சந்தன காப்பு அலங்காரம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நீங்க போகும்போது செந்தூரம் வாங்கிட்டு, அங்கிருந்து தான் செந்தூரம் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா? கோயில இருந்து தான் நீங்க ஆஞ்சநேயர் கோயில இருந்து செந்தூரம் வாங்கிட்டு வருவாங்க. நீங்க போய் செந்தூரம் கொடுங்க. நீங்க ஒரு 1/4 கிலோவோ இல்ல ஒரு அரை கிலோவோ செந்தூரம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கும் போது அந்த செந்தூரம் குங்குமம் தான் மத்தவங்களுக்கு நம்ம கொடுத்து அது மத்தவங்க எல்லா பெண்களுக்கும் கொடுப்போம். ஆனா ஆஞ்சநேயருக்கு நீங்க செந்தூரம் வாங்கி கொடுக்கும் போது அது ஆஞ்சநேயருக்கே போடுவாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே செந்தூரத்தாலதான் அவர் வந்து பிரகாசமா இருப்பாரு. அப்ப அந்த செந்தூரம் நீங்க வாங்கி கொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசம் இருக்கும். அடுத்தது உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீந்துரும். பர்டிகுலரா ஒரு 6ஆம் இடம்னாவே கோர்ட்டு கேஸு வம்பு எல்லாமே இருக்கு. எது பண்ணாலும் நீங்க சிக்க மாட்டீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க சிக்கிக்காம வெளியில வரக்கூடிய ஒரே விஷயம் வந்து இந்த ஆஞ்சநேயரை நீங்க வழிபடுறதன் மூலியமா சூப்பரா நடக்கும். ஓகே, இவரை நீங்க கோயிலுக்கு போகும்போது நான் வந்து செந்தூரம் வாங்கிட்டு போக சொல்லியிருக்கேன். திரும்பி வரும்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அவங்க என்ன பிரசாதம் கொடுக்குறாங்களோ அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்க வச்சா போதும். ஓகேவா? சரி, இவருக்கு உண்டான ஒரு முருகன் மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. கார்த்திகை பெண்கள் தான் முருகனை வளர்த்துனாங்க. அப்போ முருகனுக்கு ஒரு பெண்களை வந்து நம்ம பலப்படுத்துறோம் அப்படின்னா கார்த்திகை பெண்கள் தான். அப்ப இந்த கார்த்திகை பெண்களுக்கு 6 விளக்கு போடுவாங்க. ஏதாவது ஒரு காரியம் நடக்கல அப்படின்னா 6 விளக்கு போடுவாங்க. நீங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செந்தூரம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுல வந்து கார்த்திகை பெண்களை நினைச்சு எப்பெல்லாம் கோயிலுக்கு போறீங்களோ அப்பெல்லாம் அந்த நாள் வீட்டுல 6 விளக்கு போடுங்க. மண் விளக்கு நீங்க போடுங்க. அந்த விளக்கு போடுறது மூலியமா கார்த்திகை பெண்கள் அப்படியோட அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு கடவுளை வந்து உள்ள போய் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை பெண்களோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த ரீதியா தான் புராணங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்ப இந்த கார்த்திகை பெண்களை வழிபடுறதுக்கு 6 விளக்கு நீங்க போடுறப்போ இந்த கடவுளும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாரு. இந்த மாதமும் நல்லா இருக்கும். இந்த முருகனுடைய மந்திரமும் உங்களுக்கு நல்ல ஒரு வசியத்தன்மையை கொடுக்கும். எழுதிக்கிட்டீங்களா? அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாமா?
அடுத்த ராசி மேடம்.
ஆமாங்க.
அடுத்து வந்து
அடுத்து துலாம்.
எத்தனை பேர் துலாம் ராசியில இருக்கீங்க? இப்போ வந்து பாத்தீங்க.